மகத்துவமிக்க சிறப்புக்குரிய ஒரு அத்தியாயம். அதே போல ஒளி பொருந்திய ஒரு அத்தியாயம். அதே போல ஃபாத்திஹா, இந்த அத்தியாயம் இல்லாமல் தொழுகையே இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு மதிப்புமிக்க சிறப்புக்குரிய ஒரு அத்தியாயமாக இருக்கிறது. அதே போல ருக்கையா, ஓதி பார்க்கக்கூடிய நிவாரணம் தரக்கூடிய ஷிஃபா தரக்கூடிய ஒரு அத்தியாயமாக இருக்கிறது. அதே போல தௌராத், இஞ்சில் போன்ற வேதங்களில் இதுக்கு முன்னால் எந்த தூதருக்கும் வழங்கப்படாத ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு அத்தியாயமாக இருக்கிறது. அதே போன்று அல்லாஹ்வோடு தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய அடியானுக்கும் ஒரு தொடர்பு, ஒரு உரையாடலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அத்தியாயமாக இந்த அத்தியாயம் இருக்கிறது என்பது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் இத்தகூ ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அவனது சாந்தியும் சமாதானமும் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், இமாம்கள், மூமினான முஸ்லிமான இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் மட்டுமாக. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் அல்லாஹ் புனிதமாக்கிய இந்த ரமலான் மாதத்தை அடைந்து ஐந்து நோன்புகளை நாம் முழுமையாக பூர்த்தி செய்துவிட்டு அல்லாஹ்வுடைய இல்லத்தில் இரவு தொழுகையை முழுமையாக நிறைவேற்றிவிட்டு அல்லாஹ்வுடைய இல்லத்தில் அல்லாஹ்வுடைய அன்பையும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தையும் வேண்டியவர்களாக நாம் எல்லாம் இங்கு ஒன்று கூடியிருக்கின்றோம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலான் மாதத்தினுடைய தொடர் வகுப்பாக குர்ஆனுடைய தஃப்சீர்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் நேற்று பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்பதனுடைய சிறப்பு, அதனுடைய பொருள் என்ன என்பதை நாம் அறிந்தோம். இன்று சூரத்துல் ஃபாத்திஹாவின் சிறப்பு என்ன என்பதை நாம் அறிந்து கொள்வோம். சூரத்துல் ஃபாத்திஹா என்பதற்கு நிறைய பெயர்கள் உள்ளன, அதனுடைய சிறப்புகளும் நிறைய இருக்குது. அதில் முக்கியமான சில சிறப்புகளை நாம் இங்கு அறிந்து கொள்வோம். அது முதலாவது சிறப்பு என்ன அப்படின்னா, மகத்துவமிக்க சிறப்புக்குரிய ஒரு அத்தியாயமாக இது இருக்கிறது. குர்ஆனிலேயே மிக மகத்துவமிக்க சிறப்புக்குரிய ஒரு அத்தியாயம் எதுவென்றால் அது இதுதான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று துவங்கும் திரும்ப திரும்ப ஓதக்கூடிய ஏழு வசனங்களை கொண்ட உம்முல் குர்ஆன், சூர குர்ஆனின் தாய் என்று சொல்லக்கூடிய இந்த சூரத்துல் ஃபாத்திஹா என்பதுதான் மகத்துவமிக்க சிறப்புக்குரிய ஒரு வசனமாக குர்ஆனில் இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே எல்லா அத்தியாயங்களை விடவும் இந்த சூரத்துல் ஃபாத்திஹா, உம்முல் குர்ஆன் என்ற இந்த சூரா ஃபாத்திஹா என்பது மிகவும் சிறப்புக்குரிய ஒரு சூறாவாக இருக்கிறது. இரண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உங்களுக்கு முன்னால் எந்த ஒரு இறை தூதருக்கும் இறக்கி அருளப்படாத, எந்த இறை தூதருக்கும் வழங்கப்படாத இரண்டு ஒளி, இரண்டு நூறாக ஒளியாக இந்த சூரா இருக்கிறது. என்ன ரெண்டு ஒளி அப்படின்னா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு முறை எங்களோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அங்கு இருந்தார்கள். அப்பொழுது வானத்தில் மிகப்பெரிய ஒரு சத்தம் கேட்டது. அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்தை பார்த்து, இந்த சப்தம் என்னவென்றால், இதுவரைக்கும் திறக்கப்படாத வானத்தினுடைய ஒரு வாசல் திறக்கப்பட்டிருக்கிறது, அந்த சப்தம் தான் இந்த சப்தம் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள். அந்த வாசல் வழியாக ஒரு வானவர் இறங்கி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, உங்களுக்கு முன் எந்த ஒரு இறை தூதருக்கும் வழங்கப்படாத இரு ஒளிகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது, நற்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்லிட்டு சூரத்துல் ஃபாத்திஹா, சூரத்துல் பக்ராவின் இறுதி வசனங்கள் என்று அந்த வானவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் தெரிவிக்கிறாங்க. அப்போ வானங்கள் இதுவரைக்கும் திற திறக்கப்படாத ஒரு வானத்தினுடைய ஒரு வாயில்கள் திறக்கப்பட்டு சிறப்பு வானவர்கள் மூலமாக இந்த ரெண்டு ஒளி பொருந்திய ஒன்று சூரத்துல் ஃபாத்திஹாவையும் சூரா பக்ராவின் இறுதி வசனமாகிய அந்த வசனத்தையும் சிறப்பு ஒளி பொருந்திய ஒரு வசனமாக ஒரு சூறாவாக இருக்கிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது மிகப்பெரிய சிறப்புகளில் ஒரு சிறப்பாக இருக்கிறது. அதே போன்று மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஃபாத்திஹா, இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை ஒருவர் ஓதவில்லை என்றால் அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லா ஸலாத லிமன் மன் யக்ரா பி ஃபாத்திஹத்தில் கிதாப், எவர் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதவில்லையோ அவருக்கு தொழுகையே இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நமக்கு தெரியும், எல்லா தொழுகையிலையும் நாம சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவோம். முதல்ல சூரத்துல் ஃபாத்திஹா தான் நம்ம என்ன செய்வோம், ஆரம்பிப்போம். எனவே சூரத்துல் ஃபாத்திஹாவை இல்லாத தொழுகையே இல்லை என்று நமக்கு தெரியும். எனவே அனைத்து தொழுகை என்றால் சூரத்துல் ஃபாத்திஹா தான் என்ற அளவுக்கு தொழுகையில் ஒரு முக்கியத்துவம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு அத்தியாயம் தான் இந்த சூரத்துல் ஃபாத்திஹா.
நாலாவதாக என்ன சிறப்பு என்று பார்த்தா ருக்கையா, அதாவது நோய் நிவாரணம், ஷிஃபா அளிக்கக்கூடிய ஒரு அத்தியாயமாக, ஒரு சூறாவாக இந்த சூரத்துல் ஃபாத்திஹா இருக்கிறது. இதை அபு சயீத் அல் குத்ரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு சம்பவத்தை ஹதீஸாக நாம் பார்க்கிறோம். நாங்கள் ஒரு பயணத்தில் இருந்தோம். அந்த பயணத்தில் ஒட்டகத்திலிருந்து இறங்கி ஒரு இடத்தில் நாங்கள் ஓய்வெடுத்தோம். அப்பொழுது ஒரு பெண்மணி வந்து, எங்கள் தலைவருக்கு தேள் கொட்டி விட்டது, உங்களில் யாராவது ருக்கையா பார்க்கக்கூடியவர்கள் இருக்கிறார்களா, ருக்கையா பார்க்கக்கூடியவர்கள், ஓதி பார்க்கக்கூடியவர்கள் இருக்கிறார்களா என்று அந்த பெண்மணி கேட்கிறார். எங்களிடமிருந்து ஒருவர் எழுந்து சென்று அந்த தலைவருக்கு ருக்கையா ஓதி பார்க்கிறார். ஓதி பார்த்து அவருக்கு குணமும் கிடைத்து விட்டது. இதன் காரணமாக அவருக்கு முப்பது ஆடுகளும் குடிப்பதற்கு சில கொஞ்சம் பால்களையும் அவர்களுக்கு கொடுத்து அனுப்புகிறார்கள். இந்த சஹாபி அந்த கூட்டத்துக்கு வந்தவுடனே அங்கு இருந்தவர்கள் கேட்கிறார்கள், உங்களுக்கு ருக்கையா செய்ய தெரியுமா, ஓதி பார்க்க தெரியுமா, இதுக்கு முன்னால் நீங்கள் ருக்கையா ஓதி பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது அந்த சஹாபி சொன்னாங்க, இல்லை, நான் ருக்கையா ஓதி பார்த்தது இதுக்கு முன்னாடி ஓதி பார்த்தது இல்லை. ஆனால் குரானினுடைய உம்முல் குரான் என்று சொல்லக்கூடிய, குரானின் தாய் என்று சொல்லக்கூடிய இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை கொண்டு தான் நான் ருக்கையா செய்தேன், நான் ஓதி பார்த்தேன் என்று அந்த சஹாபி கூறுகிறார். இதை கேட்ட மற்றவர்கள், இதை நாம் அப்படியே வைத்துக் கொள்வோம், இந்த செய்தியை நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய எடுத்து சொல்லுவோம், அவர்கள் என்ன தீர்ப்பு சொல்கிறார்கள் என்று நாம் பார்த்ததுக்கு பிறகு இந்த ஆடுகளை நாம் பிரித்துக் கொள்ளலாம், இந்த ஆடுகளை நாம் எடுத்துக்கொள்ளலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் வந்து மதீனாவுக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் நடந்த செய்தியை கூறுகிறார்கள். கூறிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த அத்தியாயம் இந்த அத்தியாயம் ருக்கையா செய்யக்கூடிய அத்தியாயம் என்று, ருக்கையா செய்து நிவாரணம் பெறக்கூடிய அத்தியாயம் என்று அவருக்கு எப்படி தெரிஞ்சது? இந்த உம்முல் குர்ஆன் என்ற இந்த அத்தியாயம் ருக்கையா செய்யக்கூடிய நிவாரணம் தரக்கூடிய அத்தியாயம்தான் என்று அவருக்கு எப்படி தெரியும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுவிட்டு அந்த ஆடுகளை பங்கிட்டு அதில் ஒரு பங்கை எனக்கு கொடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது புகாரி போன்ற கிரந்தங்களில் பதியப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஹதீஸ், ஆதாரபூர்வமான ஹதீஸாக இருக்கிறது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூரா, இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை ருக்கையா செய்வதற்கு சிஃபாவாக ஓதி பார்க்க அனுமதி வழங்கியிருக்கிறார்கள். இப்னு கையும் ரஹ்மஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், சூரத்துல் ஃபாத்திஹா அனைத்து நோயும் குணப்படுத்தக்கூடிய ஒரு சிஃபாவாக இருக்கிறது.
அந்த நோய் இதயத்தில் ஏற்படக்கூடிய, உள்ளத்தில் ஏற்படக்கூடிய நோயாக நோயையும் குணப்படுத்தும், உடலில் ஏற்படக்கூடிய நோயையும் குணப்படுத்தும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்களும் கூறுகிறார்கள், நாங்கள் அடிக்கடி இந்த வசனங்களை ஓதக்கூடியவர்களாக கேட்கக்கூடியவர்களாக இருப்போம். எது? ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன். யா அல்லாஹ், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம் என்ற இந்த வசனத்தை, இந்த துவாவை நாங்கள் அடிக்கடி கேட்கக்கூடியவர்களாக இருப்போம். அதன் காரணமாக அகங்காரம், பெருமை, ஆணவம் போன்ற நோயிலிருந்தும் வழிகேடு என்ற நோயிலிருந்தும் எங்களுக்கு குணம் கிடைக்கும். அதாவது உள்ளத்தில் ஏற்படக்கூடிய அகங்காரம், பெருமை, ஆணவம், வழிகேடு என்ற நோயில் இருந்து எங்களுக்கு நிவாரணம், குணம் கிடைத்திருக்கிறது. அதே போன்று உடம்பில் ஏற்படக்கூடிய நோயிலிருந்தும் நிவாரணம் பெற்று நாங்கள் நல்ல ஆடைகளை அணியக்கூடியவர்களாக நாங்கள் இருந்தோம் என்று ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள். எனவே சூரத்துல் ஃபாத்திஹா என்பது சிஃபாவை தரக்கூடிய, நோய் நிவாரணம் செய்யக்கூடிய ஒரு சூறாவாக இருக்கிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த ஐந்தாவதாக பார்த்தோம் அப்படின்னா, தௌராத், இஞ்சில் இது போன்ற வேதங்களில் இறக்கப்படாத ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு அத்தியாயமாக இருக்கிறது. இதை உபை இப்னு காப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், தௌராத் வேதத்திலோ அல்லது இஞ்சில் வேதத்திலோ இந்த உம்முல் குர்ஆனை போன்று அத்தியாயத்தை இறக்கி அருளவே இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வேதங்களிலே இதே போன்ற அத்தியாயங்களை இறக்கி அருளவில்லை. திரும்ப திரும்ப ஓதக்கூடிய இந்த ஏழு வசனங்களை கொண்ட இந்த உம்முல் குர்ஆன் என்று சொல்லக்கூடிய சூரத்துல் ஃபாத்திஹாவை போன்ற ஒரு அத்தியாயத்தை இஞ்சில் வேதத்திலோ அல்லது தௌராத் வேதத்திலேயோ இறக்கப்படவில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். கூறிவிட்டு இது புகாரி போன்ற மற்ற ஹதீஸ் கிரந்தங்களிலும் பதியப்பட்டிருக்கிறது. அது எப்படி அப்படின்னா, அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அல்லாஹ் கூறுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ் என்ன கூறுகிறான் என்றால், அல்லாஹ் கூறுகின்றான், நீங்கள் தொழுகக்கூடிய இந்த தொழுகையை எனக்கும் என்னுடைய அடியானுக்கும் நான் இரண்டு பங்காக நான் பிரிக்கின்றேன். ஒரு பங்கு, ஒரு பகுதி அவனுக்குரியது, இன்னொரு பகுதி இன்னொரு பங்கு எனக்குரியது. அவன் எது கேட்டாலும் நான் அவனுக்கு வழங்காமல் இருக்க மாட்டேன், அவன் எது கேட்டாலும் அவனுக்கு கிடைக்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான்.
இந்த அத்தியாயத்தில் அல்லாஹ்வுக்கும் நமக்கும் உண்டான ஒரு உரையாடல் ஏற்படுகிறது. நாம் தெரியும், தொழுகையில் இந்த அத்தியாயத்தை ஓதாமல் தொழுகை இல்லை. அப்போ தொழுகையில் நாம் அல்லாஹ்வோடு நேரடியாக பேசக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அத்தியாயம்தான் இந்த அத்தியாயம். இந்த அத்தியாயத்தின் மூலமாகத்தான் நாம் அல்லாஹ்வோடு நேரடியாக உரையாடலை செய்யக்கூடிய ஒரு அத்தியாயமாக இந்த அத்தியாயம் இருக்கிறது. அது என்ன உரையாடல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய அடியானுக்கும் உரையாடல் ஆரம்பிக்கிறது. அடியான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று கூறும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியானை பார்த்து, என்னுடைய அடியான் எனக்கு நன்றி செலுத்த வேண்டிய முறைப்படி அவன் நன்றி செலுத்தி விட்டான். எனக்கு நன்றி செலுத்த வேண்டிய முறைப்படி என்னுடைய அடியான் எனக்கு நன்றி செலுத்தி விட்டான். என்னுடைய அடியானே, நீ எனக்கு நன்றி செலுத்த வேண்டிய முறைப்படி எனக்கு நன்றி செலுத்தி விட்டாய். அதே போல ஒரு அடியான் அர் ரஹ்மான் ரஹீம் என்று கூறும்போது அல்லாஹ் என்னுடைய அடியான் என்னை புகழ வேண்டிய முறைப்படி என்னை புகழ்ந்து விட்டான். என்னுடைய அடியானே, நீ என்னை புகழ வேண்டிய முறைப்படி என்னை புகழ்ந்து விட்டாய் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அதே போல ஒரு அடியான் மாலிக்கி யௌமித்தீன் என்று கூறும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னுடைய அடியான் என்னை பெருமைப்படுத்த வேண்டிய முறைப்படி என்னை பெருமைப்படுத்தி விட்டான். என்னுடைய அடியானே, நீ என்னை பெருமைப்படுத்த வேண்டிய முறைப்படி என்னை என்னை பெருமைப்படுத்தி விட்டாய். அப்போ என் எனக்கு நன்றி செலுத்த வேண்டிய முறைப்படி நீ எனக்கு நன்றி செலுத்தி விட்டாய். என்னை புகழ வேண்டிய முறைப்படி நீ என்னை புகழ புகழ்ந்து விட்டாய். என்னை பெருமைப்படுத்த வேண்டிய முறைப்படி என்னை பெருமைப்படுத்தி விட்டாய் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அடுத்ததாக ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் என்று வரும்போது என்று ஒரு அடியான் கூறும்போது அல்லாஹ் இந்த இடத்தில் எனக்கும் என்னுடைய அடியானுக்கும் மத்தியில் உள்ள ஒரு இடமாக இருக்கிறது. இது எனக்கும் அவனுக்கும் உள்ள ஒரு இடம். அவன் எது கேட்டாலும் நான் அவனுக்கு கொடுப்பேன். நான் அவனுக்கு எது கேட்டாலும், என்னுடைய அடியான் எது கேட்டாலும் அவனுக்கு நான் கொடுப்பேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். எனவே நாம் துவா கேட்பதாக இருந்தால் இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை நாம் கூறி அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்டோம் என்றால் நிச்சயமாக கிடைக்கும். அல்லாஹ் நிச்சயமாக நமக்கு தருவான். அடுத்ததாக இறுதியாக இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். இந்த இடத்துல இந்த ஒரு அடியான் சொல்லும்போது இது அல்லாஹ் கூறுகிறான், இது என்னுடைய அடியானுக்குரியது, அவன் என்னிடம் கேட்டது அவனுக்கு கிடைத்து விட்டது. அவன் எதை என்னிடம் கேட்டானோ அதை நான் அவனுக்கு வழங்கி விட்டேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். எனவே ஒரு அடியானுக்கும் அல்லாஹ்வுக்கும் உரையாடலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பேச்சுவார்த்தை, அல்லாஹ்வோடு பேசக்கூடிய ஒரு வாய்ப்பை வழங்கக்கூடிய ஒரு சூறா தான் இந்த சூறா. எனவே இதுல நாம வந்து அல்லாஹ்வை புகழ வேண்டிய முறைப்படி புகழ்ந்து அல்லாஹ்விடம் எப்படி நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டுமோ அந்த அழகு, அந்த ஒழுக்கங்களை இந்த வசனம், இந்த சூறா நமக்கு கற்றுத் தருகிறது. அந்த ஒழுக்கங்களை நாம் கற்று அல்லாஹ்விடத்தில் எதை நாம் கேட்கிறோம் என்றால், இந்த முக்கியத்துவம் கேட்கக்கூடிய முக்கியத்துவம் எதை நாம் அல்லாஹ்விடத்தில் இவ்வளவு பண்புகளையும் அல்லாஹ் வேண்டிய கேட்க வேண்டிய முறைப்படி நாம் கேட்டு நாம் எதை கேட்டோம் என்றால் ஹிதாயத்தை கேட்டோம். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், எங்களுக்கு நேரான வழியை எங்களுக்கு தா என்று அல்லாஹ்விடத்தில் ஹிதாயத்தை கேட்டோம். இதுதான் நாம் கேட்க வேண்டியிலே மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. நாம் அல்லாஹ்விடத்தில் தினமும் எப்போதும் நாம் கேட்க வேண்டிய ஒரு முக்கியமான அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டிய ஒரு துவா என்ன என்றால் ஹிதாயத், நேர்வழி. ஏனென்றால் இந்த குர்ஆன் நேர்வழிக்காகத்தான் இறங்கியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேர்வழி காட்டுவதற்காகத்தான் தூதராக வந்தார்கள். எனவே நமக்கு எது மிக அவசியம் என்றால் நேர்வழி தான் அவசியம். நேர்வழி ஒருவர் பெற்றுவிட்டால், ஒருவருக்கு நேர்வழி கிடைத்துவிட்டால் அவர் இம்மையிலும் மறுமையிலும் நிம்மதி அடைஞ்சவராக இருப்பார். இம்மையிலும் மறுமையிலும் அவர் நிம்மதி அடைந்தவராக இருப்பார். சொர்க்கத்தில் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சொர்க்கத்தை பெறக்கூடியவராக இருப்பார். எனவே நமக்கு நேர்வழி தான் முக்கியம். நாம் அல்லாஹ்விடத்தில் நாம் நேர்வழி கேட்க வேண்டும். இந்த நேர்வழி பெறுவதுதான் நம்முடைய முழுமையான நோக்கமாக இருக்கும். அல்லாஹ் சொல்வது போல வலா தமூதுன்ன இல்லா வன்து முஸ்லிமோன், நீங்கள் முஸ்லீமாகவே அன்றி நீங்கள் மரணிக்க வேண்டாம் என்று சொல்வது போல நாம் இறுதி வரைக்கும் எந்த தடுமாற்றம் இல்லாமல் இறுதி வரைக்கும் நாம் நேர்வழியோடு அந்த நேர்வழியிலே நாம் பயணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தர வேண்டும். எனவே நாம் எல்லா தொழுகையிலையும் எல்லா நேரங்களிலும் நாம் இந்த சூரத்துல் ஃபாத்தியாவை ஓதி இந்த சூரத்தில் இந்த சூரத்துல் ஃபாத்தியாவில் பெறக்கூடிய அனைத்து நன்மைகளையும் பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. இந்த அத்தியாயத்தில் நாம் பார்த்தது என்னவென்றால் மகத்துவம் மிக்க சிறப்புக்குரிய ஒரு அத்தியாயம், அதே போல ஒளி பொருந்திய ஒரு அத்தியாயம், அதே போல ஃபாத்திஹா இந்த அத்தியாயம் இல்லாமல் தொழுகையே இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு மதிப்புமிக்க சிறப்புக்குரிய ஒரு அத்தியாயமாக இருக்கிறது. அதே போல ருக்கையா ஓதி பார்க்கக்கூடிய நிவாரணம் தரக்கூடிய ஷிஃபா தரக்கூடிய ஒரு அத்தியாயமாக இருக்கிறது. அதே போல தௌராத் இஞ்சில் போன்ற வேதங்களில் இதுக்கு முன்னால் எந்த தூதருக்கும் வழங்கப்படாத ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு அத்தியாயமாக இருக்கிறது. அதே போன்று அல்லாஹ்வோடு தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய அடியானுக்கும் ஒரு தொடர்பு, ஒரு உரையாடலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அத்தியாயமாக இந்த அத்தியாயம் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட சிறப்புகள் அனைத்தையும் நாம் பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கி வைப்பானாக. அல்லாஹ் நம் அனைவரையும் இதே போன்று ஜன்னத்தில் ஃபிர்தோஸ் என்ற சொர்க்கத்தில் ஒன்று சேர்ப்பானாக. வாஹிதான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.